Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். பாஜக அண்ணாமலை வேட்புமனு ஏற்பால் பெரும் சிக்கல். தேர்தல் ஆணையத்தில் அதிமுக நாம்தமிழர் புகார். கோயமுத்தூர் லோக்சபா தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அண்ணாமலையின் வேட்புமனு செல்லாது என அறிவிக்க கோரி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அதிமுக மனு கொடுத்துள்ளது. அண்ணாமலையின் வேட்புமனுவை செல்லாது என அறிவிக்க கோரி நீதிமன்றத்திலும் அதிமுக வழக்கு தொடரவுள்ளது. கோவையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். கோவையில் வேட்புமனு தாக்கல் பரிசீலனையின் போதே அண்ணாமலையின் வேட்புமனு ஏற்புக்கு திமுக, அதிமுக, நாம்தமிழர் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் இந்த எதிர்ப்பை மீறி அண்ணாமலையின் வேட்புமனு ஏற்கப்பட்டதாக தேர்தல் அதிகாரிகள் அறிவித்தனர். தற்பொழுது அண்ணாமலையின் வேட்புமனுவை ஏற்கக்கூடாது, அண்ணாமலையின் வேட்புமனு செல்லாது என அறிவிக்க கோரி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அதிமுக புகார் மனு கொடுத்துள்ளது. அதில் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பத்திரப்பதிவுக்கான முத்திரைத்தாளில் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் அனுமதிக்காத நீதிமன்ற முத்திரைத்தாளை பயன்படுத்தி அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அப்பட்டமான விதிமீறல். இதனால் அண்ணாமலையின் வேட்புமனுவை ஏற்கக்கூடாது. இதற்கு தேர்தல் அதிகாரிகளிடம் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் எதிர்ப்பை மீறி அண்ணாமலையின் வேட்புமனு ஏற்கப்பட்டதாக தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் இதனை ஆய்வு செய்து அண்ணாமலையின் வேட்புமனுவை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அண்ணாமலையின் வேட்புமனுவை செல்லாது என அறிவிக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் அதிமுக தெரிவித்துள்ளது. இதேபோல நாம்தமிழர் கட்சியினரும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் அண்ணாமலையின் வேட்புமனு ஏற்புக்கு எதிராக புகார் கொடுத்துள்ளனர். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.